ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுற்றுலாத்தலமாக மாறிய தமிழக வெற்றி கழகத்தோட மதுரை மாநாடு. மதுரை மாநாடு பார்த்தீங்கன்னா இன்னும் மூணு நாட்கள் நடக்க போகுது. அதுக்கான இறுதி கட்ட பணிகள் அப்போ வேகமாக போயிட்டுருக்கு. பொதுச் செயலாளர், ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் அந்த இடத்த பார்வையிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் அந்த அளவுக்கு வந்து பார்த்துட்டு போகிறாங்க. மாநாடு திடலில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு குடும்பத்தோட டைம்ல ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களாம் பல பேர் கலந்துக்க முடியாது. ஏன்னா அந்த கூட்ட நெரிசலில் தங்களால் இருக்கவும் முடியாதனால முன்னாடியே அந்த மாநாட்டு திடலை பார்த்துட்டு போகிறாங்க. அந்த வீடியோவை பார்க்கும்போது பயங்கர ஹாப்பியாக இருக்குது. இது வரைக்கும் எந்த ஒரு மாநாட்டுக்கும் இப்படி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது. இதுதான் முதல் தடவை. அதுக்கு காரணமே தளபதி விஜய் தான். தளபதி விஜய் எல்லா குடும்பத்துலேயுமே தளபதி விஜயோட முகம் பதிஞ்சிருக்கு. அது சினிமா வந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி. தமிழக வெற்றி கழகத்தோட மதுரை மாநாட்டுக்கு மக்கள் இவ்வளோ வரவேற்பு கொடுக்குறாங்கன்னா ஓட்டு போடவும் ரெடியாக இருக்காங்க. மாற்றம் வேண்டும் முடிவு பண்ணிட்டாங்க. தமிழக வெற்றி கழகத்தை அடுத்து ஆட்சி அமைக்கும் முடிவு பண்ணிட்டாங்க மக்கள். அது மட்டும் இல்லாமல் பொதுச் செயலாளர் வந்து நிறைய பேர் போட்டோ எடுக்கிறாங்க. இதுவரைக்கும் எந்த ஒரு கட்சி பொதுச் செயலாளரும் இப்படி ஆர்வமாக போய் போட்டோ எடுக்கிற மாதிரி இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. அந்த அளவுக்கு பொதுச் செயலாளரும் மக்கள் மனசில் இடம் பிடிச்சிட்டாரு. ஸோ தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் களத்து களத்துக்கு வந்து ஜெயிப்பாங்க, நம்பிக்கை இருக்குது.